டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பாக்டீரியாக்களால் மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நோய்க்கான காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பகுதி 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பகுதி வந்து TNPSC all groups, group 4, group 2, group 1 service, other குரூப்ஸுக்கும் use ஆகும். எஸ்ஐ எக்ஸாமினேஷன், போலீஸ் எக்ஸாமினேஷன், அதே போல் ஹைகோர்ட் சர்வீஸ், அனைத்து தேர்வுக்கும் ரொம்ப முக்கியமான பகுதி. ஸோ கண்டிப்பாக ஒரு நோட்டு போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பாக்டீரியாக்களால் மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய நோய்கள். நோயின் பெயர் மற்றும் நோய்க்கான காரணிகள் இங்கே டிஸ்பிளேயில் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. காலரா. காலரா நோய் வந்து ஏற்படுத்துவதற்கான காரணி விப்ரியோ காலரி. ஸோ காலரானா விப்ரியோ காலரே அப்படிங்கிறது தான் நோய் காரணி. அதே போல் டைபாய்டு. டைபாய்டு நோய் ஏற்படுவதற்கு காரணமான நோய் காரணி அப்படின்னா சால்மோனெல்லா டைப்பி. சால்மோனெல்லா டைப்பி அப்படிங்கிறது தான் நோய் காரணி. எலும்புருக்கி நோய், அதாவது டிபி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதற்கு காரணமான நோய் காரணி மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். தொழு நோய் எடுத்துக்கிட்டோம்னா மைக்கோபாக்டீரியம் லெப்ரே. மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படிங்கிறது தான் தொழு நோய்க்கான நோய் காரணி. நிமோனியா. நிமோனியாவுக்கு காரணமான நோய் காரணி டிப்ளோகாக்கஸ் நிமோனியே. டிப்ளோகாக்கஸ் நிமோனியே அப்படிங்கிறது தான் நோய் காரணி. பிளேக், அதாவது கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, எர்சீனியா பெஸ்டிஸ். எர்சீனியா பெஸ்டிஸ் அப்படிங்கிறது தான் நோய் காரணி. டிப்தீரியா, தொண்டை அடைப்பான் அப்படிங்கிறதுக்கான காரணமான நோய் காரணி கார்னி பாக்டீரியம் டிப்தீரியே. கார்னி பாக்டீரியம் டிப்தீரியே அப்படிங்கிறது தான் அதற்கான நோய் காரணி. டெட்டானஸ், சரிங்களா, டெட்டானஸ் காரணமான நோய் காரணி கிளாஸ்டிரீடியம் டெட்டானி. இந்த கிளாஸ்டிரீடியம் அப்படிங்கிறது வந்து 2-3 இடத்துல வரும். ஸோ அதனால் இது கவனமாக பாருங்கள். கிளாஸ்டிரீடியம் டெட்டானி அப்படிங்கிறது தான் டெட்டானஸுக்கான நோய் காரணி. உணவு நச்சாதல், ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு காரணமான நோய் காரணி கிளாஸ்டிரீடியம் பொட்டிலினம். கிளாஸ்டிரீடியம் பொட்டிலினம் அப்படிங்கிறது தான் சரியான காரணி. மேக நோய் அப்படிங்கிறது ட்ரிப்போனிமா பேலிடம். ட்ரிப்போனிமா பேலிடம் அப்படிங்கிறது தான் மேக நோய்க்கான காரணமான நோய் காரணி. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கம்பல்சரி நீங்கள் படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாமில் பொறுத்துக்களை கேட்பாங்க. ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
எப்படி நம்ம மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய நோய் காரணிகள் அப்படின்னு பார்த்தோமோ அதே போல் பாக்டீரியாக்களால் தாவரங்களுக்கும் சில நோய்கள் உண்டாகும். அதனுடைய வீடியோ தான் இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நெல், ஆப்பிள், கேரட், எலுமிச்சை, பருத்தி, உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்குல ரெண்டு வகை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான நோயின் பெயர், நோய்க்கான காரணிகள் என்ன? ஸோ பேப்பர் பேனா எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நெல்லில் என்ன நோய் ஏற்படும்னா பாக்டீரியாவால் ஏற்படும் வெப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமான நோய் காரணி சாந்தோமோனஸ் ஒரைசே. சாந்தோமோனஸ் ஒரைசே அப்படிங்கிறது தான் அதற்கான நோய் காரணி. ஆப்பிள் அப்படிங்கிறதுல ஆப்பிளில் வந்து தீவெப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. எர்வினியா அமைலோ ஓரா, எர்வினியா அமைலோ ஓரா அப்படிங்கிறதா நோய் காரணி. கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா மென் அழுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. எர்வினியா கெரட்டோ ஓரா, எர்வினியா கெரட்டோ ஓரா அப்படிங்கிறதா நோய் காரணி. எலுமிச்சை பார்த்திங்கன்னா எலுமிச்சை திட்டு நோய், சிட்ரஸ் கேன்கர் நோய்க்கான காரணி என்ன அப்படின்னா சாந்தோமோனஸ் சிட்ரி, சாந்தோமோனஸ் சிட்ரி. அடுத்து பருத்தியில் பார்த்திங்கன்னா கோண இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணமான நோய் காரணி சாந்தோமோனஸ் மால்சியோரம், சாந்தோமோனஸ் மால்சியோரம் அப்படிங்கிறது தான் அதற்கான நோய் காரணி. உருளைக்கிழங்குல வளைய அழுகல் நோய் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, படைப்புண் நோய் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. ஸோ அதில் உருளைக்கிழங்குல ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளாவிபாக்டர் மிச்சிகான்சிஸ் துணை சிற்றினம் செபிட்டோனிக்கஸ் அப்படிங்கிற ஒரு வகையான காரணி தான் அதற்கான காரணம்னு சொல்கிறாங்க வாழை அழுகல் நோய்க்கு. படைப்புண் நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்டோமைசிஸ் ஸ்கேபிஸ் அப்படிங்கிறது படைப்புண் நோய்க்கான காரணமாக சொல்லப்படுகிறது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வாங்க தொடர்ந்து அடுத்தது என்னன்னு பார்ப்போம். மனிதர்கள், தாவரங்கள், இப்போ வந்து விலங்குகளுக்கு வந்துட்டோம். ஸோ விலங்குகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய சில டிசீஸ், அதாவது பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய டிசீஸ், அதற்கான காரணமான பாக்டீரியா என்ன அப்படின்னு பார்க்கக்குள்ள செம்மறி ஆடுகள் கொடுத்துருக்காங்க. கால்நடைகளில் வந்து என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறதும் அவங்க சொல்லியிருக்காங்க. செம்மறி ஆடுகளை வந்து ஆந்த்ராக்ஸ், சரியா, அடைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நோய் காரணி வந்து பேசிலஸ் ஆந்த்ராசிஸ். பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படிங்கிறது செம்மறி ஆடுகளில் ஏற்படக்கூடிய ஒரு வகையான ஆந்த்ராக்ஸ். கால்நடைகள் அப்படின்னா புரூசெல்லோசிஸ் அப்படிங்கிற ஒரு வகையான நோய் பெயர். அதுக்கான நோய் காரணி வந்து புரூசெல்லா அபோர்டஸ். புரூசெல்லா அபோர்டஸ் அப்படிங்கிறது தான் கால்நடைகளில் இருக்கக்கூடிய புரூசெல்லோசிஸ் அப்படி நோய்க்கான காரணி. அடுத்தது பார்த்திங்கன்னா கால்நடைகளின் எலும்புருக்கி நோய் அப்படிங்கிற ஒரு வகையான நோய் ஏற்படும் பாக்டீரியாவால். அதுக்கு வந்து மைக்கோ பாக்டீரியம் போவைஸ் அப்படிங்கிறது தான் காரணி. மைக்கோ பாக்டீரியம் போவைஸ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கருங்கால் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான காரணமான நோய் காரணி கிளாஸ்டிரிடியம் சான்வி. கிளாஸ்டிரிடியம் சான்வி அப்படிங்கிறது தான் அதற்கான நோய் காரணி. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மிக முக்கியமான 3 தலைப்புகள் பார்த்தோம். ஸோ பாக்டீரியால் மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய நோய், தாவரங்களுக்கு உண்டாகக்கூடிய நோய், விலங்குகளுக்கு உண்டாகக்கூடிய நோய்கள் மற்றும் அதனுடைய நோய் காரணிகள். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் இதை படிங்க. இது போல் பயனுள்ள வீடியோஸ் நம்மளோட சேனலில் தொடர்ந்து நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் 100 டேஸில் போலீஸ் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ தொடர் முயற்சி தான் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். படிப்பது மட்டுமே போதாது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் தேர்வுகள் எழுதி பார்க்குறீங்களோ அதுதான் வெற்றிக்கான சிறந்த வழி. நம்மளோட பயிற்சி மையத்தில் போலீஸ் தேர்வுக்கான 100 நாள் புத்தகம், அதாவது 100 நாள் பயிற்சி செய்ய வேண்டிய புத்தகம் நம்மக்கிட்ட நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். அதாவது டெய்லி என்ன படிக்கணும், ஒரு டெஸ்ட் எழுதணும். அந்த மாதிரி 100 நாட்கள் நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா 100 நாளில் போலீஸ் வெற்றி அடைய முடியும். ஸோ அதற்கான புக்ஸ் வந்து ஆகஸ்ட் 15க்கு மேலே நான் கொடுக்க போகிறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சயின்ஸ், தமிழ், சோசியல் சயின்ஸ் இந்த கொஷின் பேங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சயின்ஸில் 6th to 10th வரைக்கும், தமிழில் வந்து 6th to 12th வரைக்கும், சோசியலில் வந்து 6th to 10th வரைக்கும் லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஷின்ஸ். அதாவது கொஷின் 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து பார்த்து ஆன்சர் வந்து பின்பக்கமே இருக்கும், நீங்கள் முயற்சி பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக்ஸ் நீங்கள் எந்த புக் வாங்கி நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாலும் வாங்காத மற்ற புக்குகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். So all the best, good luck.